அப்பா, இந்த தகப்பனை பற்றி ஒரு பாட்டு அன்பு நண்பர்களுக்காண்டும் அன்பு ரசிகர்களுக்காண்டும் அந்த பாட்டு பாடுவோம். அப்பாவு அன்புக்கு ஈடாகுமா ஆகாசம், அப்பாவும் தாகத்தை மின்றிடுமா தாய்ப்பாசம். ஓடுரத்தோ நடி நரம்பெல்லாம் வாசம், ஓ விர்வ துளித பண படிச்சே இதிகாசம். அப்பாவு அன்புக்கு ஈடாகுமா ஆகாசம், அப்பாவும் தாகத்தை மிஞ்சிடுமா தாய்ப்பாசம். ஓடூரத்தான் அடி நரம்பெல்லாம் வாசம், ஓ விர்வ துளித மன படிச்சே இதிகாசம். பொண்ண போல பூமி இல்ல, உள்ள வீட சாமி இல்ல, சொல்ல வார்த்தை எது இல்ல, சொல்ல எங்கு வேதம் இல்ல. கல்லுக்கு உன்னோட பாசத்துக்கு முன்ன கடவுள் கூட நிகர் இல்ல. அப்பா அப்பாவு அன்புக்கு ஈடாகுமா ஆகாசம், அப்பாவும் தாகத்தை மின்றிடுமா தாய் பாசம். வறுமையை சொன்னதில்ல நீ பாடி மனம் நின்னதில்ல, எதையுமே தனக்கே நீ இதுவரை எண்ணவில்லை. சொத்து சுக வந்ததில்லை, ஒரு சொன்ன அள்ளி தந்ததில்லை, எத்தனைய துன்பத்தில் நீ யாரையுமே நொந்ததில்லை. உழைச்சி உழைச்சி நீ ஓடானு நான் நினைச்சி நிக்க நீ வேணானு, நேர்மாவழி போகும் தேரானு நான் நினைச்சி நிக்க நீ தேரானு. அள்ளு பகலும் துயர கடலில் நீராடி என்ன ஆலமரம் ஆனாட்டினே போராடி. அள்ளு பகலும் துயர கடலில் நீராடி என்ன ஆலமரம் ஆளாக்கின போராடி. அப்பா அப்பாவு அன்புக்கு ஈடாகுமா ஆகாசம், அப்பாவும் தாகத்தை மிஞ்சிடுமா தாய் பாசம்.